வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அனைவராலும் அறியப்பட்ட முன்னணி டயர் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை. அதுவும் பர்மனன்ட் ஜாபுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடினா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலையா? ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வேலைக்கு என்ன ஜெண்டர் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் நம்ம வேலை பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோவில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் முடிச்சிருக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் ஃபுட் டெக்னாலஜியை தவிர நீங்கள் வேறு எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நான் ஒரு கம்பெனியில் கான்ட்ராக்ட் ரோலில் ஒர்க் பண்ணின்னு இருக்கேன், எனக்கு permanent job தேவை, நான் இந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் நீங்களும் இந்த வேலையை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்த வருடத்தில் படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ பார்த்தீங்கன்னா 2020, 2021, 2022 மற்றும் 2023 இந்த ஆண்டுகளில் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக உங்களை ஆன் ரோல் ஜாபுக்கு தான் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் உங்களுடைய கிரேடு மாறும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தபடி அந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதல் வருடத்தில் நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,500 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கம்பெனி வரைக்கும் நமக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 9 ஹவர்ஸ் நமக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மறைமலை நகர் அப்படின்ற லொக்கேஷனில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அந்த வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.